திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து இந்து கோவில்களிலும்ஆகமவிதிப்படி பூஜைகள் செய்ய வேண்டும், விளக்கு பூஜைகள், பல்வேறு சிறப்பு பூஜைகள் செய்ய வேண்டும் என்று திருவள்ளூர் மாவட்ட விஸ்வ இந்து பரிஷத் மாவட்ட தலைவர் திரு சதீஷ் ஜி வேண்டுகோள் விடுத்துள்ளார். திருவள்ளூர் அருகில் காக்கலூர் பகுதியில் திருவள்ளூர் பக்தி மற்றும் சோசியல் கமிட்டி உறுப்பினர்கள் சார்பாக காக்கலூர் அருள்மிகு முத்து மாரியம்மன் கோவிலுக்கு திருக்குடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக விஸ்வ இந்து பரிஷத் தமிழ்நாடு அமைப்பின் திருவள்ளூர் மாவட்ட தலைவர் திரு சதீஷ் ஜி கலந்து கொண்டு அம்மன் கோவிலுக்கு திருக்குடையை வழங்கினார். இந்த நிகழ்வையொட்டி ஸ்ரீதேவி பூதேவி கல்யாண வெங்கடேச பெருமாள் கோவிலில் வைத்து திருக்குடை சிறப்பு பூஜைகள், தீப ஆராதனை செய்யப்பட்டு வீதி உலாவாக எடுத்து வரப்பட்டு அம்மன் கோவிலில் வழங்கப்பட்டது. இதில் விஸ்வ இந்து பரிஷத்தின் மாவட்ட பொறுப்பாளர்கள், பஜ்ரங் தள் அமைப்பாளர்கள், கோவில் நிர்வாகிகள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளரிடம் பேசிய மாவட்ட தலைவர் திரு சதீஷ், இந்த திருக்குடையானது கல்யாண பெருமாள் கோவில் உற்சவர் வீதி உலா வரும்போது பயன்படுத்தும் வகையில் திருக்குடை சமர்ப்பணம் செய்யப்பட்டது என்றும், பக்தி மற்றும் சோசியல் உறுப்பினர்களுக்கு மாவட்டத்தில் உள்ள அனைத்து கோவில்களிலும் தவறாமல் முறைப்படி இந்து ஆகம விதிப்படி பூஜைகள், விளக்கு பூஜைகள் செய்து அனைவரும் வழிபட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். மேலும் இதுபோன்ற திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து கோவில்களுக்கும் திருக்குடை வழங்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். இந்த நிகழ்வின் பக்தி மற்றும் சோசியல் கமிட்டி பொறுப்பாளர்கள் இளங்கோ மற்றும் கணேஷ் மற்றும் விஸ்வ இந்து பரிஷத்தின் மாவட்ட செயலாளர் கணேஷ், பஜ்ரங்கின் அமைப்பாளர் ஆவடி கண்ணன் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ராஜண்ணா தள்ளி நில்லு. ஒரே செகண்ட்.
இல்ல போடு, நான் கட்டுறேன்.
தீபார்த்தனை இது பண்ணல எங்க என்ன தீபார்த்தனை பண்ணல?
இன்னும் பண்ணல, இது நான் முடிச்சுக்கலாம்.
பண்ணிட்டாங்க.
சரி, எடுத்துருங்க. நல்லா பார்க்க.
வாக்கு தாழ்ந்து.
ம் ஆ பரவாயில்ல, அனுப்பிச்சி விடலாம். இருக்குதா? இருக்குதா? மீச முறிங்கிறாருண்ணா. உங்கள் கேமரா நல்லா இருக்கும். ஆ ஆடுது, நிற்குது ஸ்டாண்டர்டாக வீடியோவில் போட்டா. ஹலோ. ஆ ஆ என்ன கேமரா வீடியோ எடுக்கிறது இஷ்டத்துக்கா? சும்மா ரெண்டு மூணு ஸ்லாப் எடுக்கணும், அவ்வளோதான். வீடியோ எடுக்கிறது இஷ்டத்துக்கா? சும்மா ரெண்டு மூணு ஸ்லாப் எடுக்கணும், அவ்வளோதான். எனக்கு நம்ம ஏதாச்சும் டீ தெரியுமே எப்படின்னு. சென்டரா ஓடை எப்படி தள்ளுங்க ஐயா, உள்ள வாங்க சைஸ் ஐயா, கொஞ்சம் உள்ள வாங்க. ஆ நாலு முறை போத்துக்க.
இந்த மாதிரி.
அதான் அதான். ஏழுமலை ஒரு இடையில எங்கள் ஊருக்கு போய் நம்ம சம்பாதிக்க அதான் சீசன் கட்ட முடியாது. ஒரு வார்த்தை இல்லையா?
அந்த பிளேட்டை வந்து அழகாக பிடிச்சி சாப்பிட்டுப்பாங்க.
அப்படியே தொட்டு பாருங்க இப்படி.